சூப்பராக ஒரு ஊறுகாய் போடலாம். எல்லாத்தோட லெமன் மாங்காய் விட இதில் நிறைய சத்து எல்லாருக்குமே தெரியும். நெல்லிக்காயில் எவ்வளோ சத்து இருக்குன்னு. எல்லாம் மழை விடாத மழை பெய்யுது. வில்லேஜ் ஊருக்கு போயிருந்தேன், எங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து எனக்கு கொடுத்தாங்க. அது 2-3 நாளைக்கு வந்து ஒரே மழை. இதுலேருந்து நல்லா ஊறுகாய் போடலாம் வாங்க. சூப்பராக டேஸ்ட்டாக ஒரு வருஷம் ஆனாலும் கெடாத மாதிரி ஊறுகாய் போடலாம். இது பாருங்கள், நான் நல்லா கழுவி நைட்டே கழுவி நல்லா மேலே இருந்த அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு கழுவி ஒரு வடிகட்டுறதுல வச்சுட்டேன். இது நல்லா இந்த மாதிரி ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. நான் நைட்டே எல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஃபேன் காற்றுல அப்படியே ஆறிடுச்சு. உங்களுக்காக வீடியோக்காக இப்போ செய்கிறேன். இதில் இருக்கிற அழுக்கு மண்ணெல்லாம் போயிடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் முழுசும் தொடச்சி எடுத்துக்கிட்டு இது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோ எல்லாம் பாருங்கள். ஓரளவுக்கு எல்லாம் சமையல் குறிப்பு சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க. பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சு இட்லி குக்கரில் இட்லிக்கு நம்ம தண்ணி வைக்கிற மாதிரி தண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த தட்டு நல்லா காஞ்சிருக்கணும். பாருங்கள், நான் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சுத்தமாக இருக்கணும். இதை வச்சுட்டு நான் இப்போ கழுவி நல்லா தொடச்சி ஒயிட் கிளாத்தில் நல்லா தொடச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா. அதில் ஒவ்வொரு தட்டுலையும் நம்ம இட்லி ஊற்றுற மாதிரி வச்சுக்கணும். தண்ணியே கொஞ்சம் கூட படக்கூடாது. தண்ணி பட்டால் கட்டாயம் ஊறுகாய் கெட்டுரும். இது நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். தண்ணி படாத நல்லா செஞ்சு நல்லா நல்லெண்ணெய் நிறைய ஊற்றி நல்லா செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம்னா கூட அப்படியே கெடாது. வெளியிலே வச்சு சாப்பிட்லாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து பார்க்கலாம். அது நல்லா வெடி போட்டிருக்கும். அப்படியே தனித்தனியாக வெடி போட்டிருக்கும் நெல்லிக்காய். அந்த டைமில் நம்ம எடுத்து அதுக்கப்புறம் எப்படி ஊறுகாய் போடுறது, அதுக்கு என்னென்ன சேர்த்துறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வேறு ஸ்பூனு அது அந்த ஸ்டவ்வில் வெந்துட்டு இருக்குது. நாம் அதுக்குள்ளே இந்த கடுகெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். கடுகு 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு 1/4 கிலோ தான் இருக்குது. அதனால் கடுகை கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். படபடன்னு வரக்குள்ளே பாருங்கள், வெந்தயம் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகு கொஞ்சம் பொரிய ஆரம்பிக்குள்ளே வெந்தயத்தை போட்டு நல்லா ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கணும். இந்த வானல்லையே அது பொன்னிறமாக மாறிடும். கொஞ்சம் கலர் மாறிச்சுன்னா கூட ஊறுகாய் கசப்பாயிடும் உங்களுக்கு. பாருங்க, லைட்டாக வெடிக்குது. இப்போ ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கலாம். இந்த சூட்லேயே இந்த காப்பர் பாட்டம் வானல் இது, இந்த சூட்லேயே இந்த வெந்தயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வறுத்து ஆற வச்சு இதை நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நீங்கள் காஞ்ச மிளகா வறுத்து கூட மிக்சியில் அரைச்சி போடலாம். நான் மிளகாத்தூள் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் கலர் மாறிச்சுன்னா கூட ஊறுகாய் ரொம்ப கசப்பாயிடும். உப்பு டேஸ்ட்டு வந்து இந்த கடுகு, வெந்தயம், பெருங்காயம் டேஸ்ட்டு. உப்பு கெடாத இருக்கிறதுக்கு நம்ம தாளிப்புள்ள கல்லுப்பு போடணும். அதுதான் நல்லா கெடாத இருக்கும். பாருங்கள், அந்த வானல் சூட்லேயே சவக்குது பாருங்கள். கொஞ்சம் நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த மாதிரி கலர் மாறக்குள்ளே எடுத்துருங்க.
வானல் சூடாக இருக்குது, சும்மா ஊற்றி வைக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க நீங்கள். இன்னும் ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே இருக்கும், அரை கிலோ கம்மியாக இருக்கும். நான் நல்லெண்ணெய் ஒரு 100 எண்ணெய் ஊற்றுறேன். அப்போ தான் அந்த ஊறுகாய் கெடாத இருக்கும். கட்டாயம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது சூடாக இருக்குது, இருக்கட்டும். அந்த சூட்டில் எண்ணெய் காயிட்டும். நம்ம இது ஆற வச்சு பொடி பண்ணிட்டு இருந்தாலும் அதுக்குள்ளே இது வேகட்டும். வாங்க இந்த பக்கம் திறந்து பார்ப்போம் வெந்துருச்சாங்க. வெந்துருச்சு பாருங்க. பாருங்க, பாலம் பாலமாக வெடிச்சிருக்கு. வெடிச்சிருக்குங்களா? இது மாதிரி எல்லாமே வெடிச்சிருக்கு. எல்லாமே வெடிச்சிருக்கு. சத்து நிறையா இருக்குது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஊறுகாய் நல்லா சாப்பிட்லாம். எல்லா ஊறுகாயை விட இந்த நெல்லிக்காய் ஊறுகாயில் ரொம்ப சத்து இருக்குது. பாருங்க, நல்லா வெந்துச்சு, எல்லாம் வெடி போட்டுக்குச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி அது உள்ளே இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்துடணும். கொஞ்சம் நல்லா ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. வெந்தது தான் ஈஸியாக அப்படி கத்தி வச்சு எடுத்துட்டு கையை ஈரெல்லாம் பார்த்துக்கோங்க. நல்லாவே வெந்துருச்சு. இந்த கொட்டையை எடுத்துடலாம். எல்லா கொட்டையும் இந்த மாதிரி கொட்டையிலேருந்து எடுத்துடணும். பாருங்களா, சொல சொலையாக எடுத்தாச்சு. கொஞ்சம் முன்னாடி எடுத்துருக்கணும். பாருங்கள், சூப்பராக அப்படியே சொல சொலையாக. இப்போ நம்ம எண்ணெய் தாளிக்கலாம். ஒரு 100 எண்ணெய் ஊற்றிக்கோங்க வானலில். 100 எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் கடுகு போடுங்க. எண்ணெய் காயிட்டோம். ஒரு வெடிப்பு வரக்குள்ளேயே எடுத்துடணும். ஊறுகாய் தான் போடணும். நீங்கள் மிளகாத்தூள் இருந்தால் வெறுமையாக போடுங்க, இல்லையா நீங்கள் மிளகா அரைச்சிக்கோங்க. நான் வெறும் மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கோங்க.
இந்த எண்ணெயில் நமக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் நல்லா ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். காரம் உப்பு போட்டால் தான் ஊறுகாய் கெடாத இருக்கும். 3 ஸ்பூன் நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. அதான் இதை கொட்டிக்கலாம். இருக்குது சூப்பராக. இது நல்லா வெந்துட்டதுனால கொஞ்சம் நல்லா வேக வச்சுட்டோம்னா, ஏதாவது நம்ம வேக வைக்கக்குள்ள கொஞ்சம் நஞ்சம் தண்ணி ஏதாவது பட்டிருந்தா கூட அந்த தண்ணியெல்லாம் சுண்டிடும். அதுக்காக தான் நல்லா கொஞ்சம் எண்ணெய் காய்ச்சி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே இது பண்ணுறது. பெருங்காயம் போட்டுக்கலாம். கட்டாயம் ஒரு அரை சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் பெருங்காயம் போடுங்க. சின்ன குட்டி ஸ்பூனில் 1 ஸ்பூன் பெருங்காயம். இதை ஆஃப் பண்ணக்குள்ளே இந்த கடுகும் வெந்தயமும் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா மேலே தூவி விட்டு இறக்கி வச்சுருவோம். சாப்பிட்ணும் போல் இருக்குது. வாசனை நல்ல வாசனை. இந்த கடுகு பொரிஞ்சு அம்மா தாய ஓம் சக்தி, மிளகாத்தூள் நல்ல ஒரு வாசனை வருது. நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு. உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஒரு 4 ஸ்பூன் போடுங்க, அப்போ தான் கெடாத இருக்கும். 4 ஸ்பூன் உப்பு போட்டிங்கன்னா தான் ஊறுகாய் கெடாத இருக்கும். உப்பு கொஞ்சம் உரப்பாக இருக்கட்டும், அப்போ தான் கெடாத இருக்கும். அவ்வளோதான். இப்போது நம்ம கடுகும் வெந்தயமும் நல்லா நைஸாக தூள் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுருவோம். அப்படியே அரை கிலோ இருக்கும் நெல்லிக்காய். 2 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் வெந்தயம். இது வந்து நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஆற வச்சு கண்ணாடி பாட்டிலில் போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பத்தலை, இன்னும் கூட எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயாத எண்ணெய் ஊற்றினா ஊறுகாய் கெட்டுரும். 100 எண்ணெய் பத்தலை, நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், ஒரு பக்கம் ஊற்றிட்டேன். நல்லா எண்ணெய் காயுது. இல்லை, ஒரு டம்ளர் எண்ணெய் ஊற்றணும். காஃபி டம்ளரில், பெரிய காஃபி குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த டம்ளரில் அரை கிலோ நெல்லிக்காய். சின்ன குட்டி டம்ளர் காஃபி டம்ளர்லாம் ஊற்றாதீங்க, பெரிய டம்ளர் ஓரளவுக்கு. இந்த டம்ளர் ஒரு டம்ளர் எண்ணெய் ஊற்றுனாதான் இந்த நெல்லிக்காய் ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது, டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எண்ணெய் கம்மியாக ஊற்றிட்டோம், உப்பு கம்மியாக போட்டோம்னா கட்டாயம் நெல்லிக்காய் கெட்டுரும். இது வெளியிலே வச்சு சாப்பிட்லாம், நம்ம ஃப்ரிட்ஜிலெல்லாம் வைக்க தேவையில்ல. நம்ம எண்ணெய் எந்த ஊறுகாய் போட்டாலும் நீங்கள் எண்ணெய் ஊறுகாய்க்கு மேலே இருந்தால் கெடவே கெடாது. எக்காரணத்தை கொண்டும் கை வச்சு எடுக்கக்கூடாது, தண்ணி படாத பார்த்துக்கணும். கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கணும்.
நான் வந்து மேலே துணி கட்டி வச்சுருவேன், மூடி போட மாட்டேன். அதனால் ஊறுகாய் கிடவே கிடாது. வில்லேஜெல்லாம் பானையில் போட்டு வச்சுருவாங்க. எங்கள் வீட்டிலெல்லாம் இவ்வளோ பெரிய பானையில் வருஷத்துக்கு இருக்கும். அது எல்லாருக்கும் கொடுப்பாங்க. பொட்டை பிள்ளை, எங்கள் அத்தைங்க எல்லாம் வருவாங்க. இன்னுமே எங்கள் சித்தப்பா வீட்டில் அந்த மாதிரி இருக்குது. பெரிய இப்போல்லாம் ஜாலி வாங்கி வச்சுருக்காங்க, இவ்வளோ பெருசு, அதில் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் தருவாங்க. போனால் வருஷ கணக்காக இருக்கும், துணி கட்டி வச்சுருப்பாங்க. அதனால் நானும் சின்ன பாட்டிலாக இருந்தாலும் துணி கட்டி வச்சிடுறேன். துணி கட்டி வச்சுட்டா அந்த காத்தோட்டத்துக்கு கெடாது. சூப்பராக ஆயிடுச்சு. ஊறுகாய் ரெடி. பாருங்க, எண்ணெய் திரண்டு வந்துடுச்சு. ஊறுகாய் சூப்பராக ரெடி. ஊறுகாய் ரெடி. ஆறட்டும். இது ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வைக்கலாம். நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வைக்கலாம். வாங்க, நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இது எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சும்மா இருக்கக்குள்ள கூட நான் ஒவ்வொன்றும் எடுத்து வாயில் போட்டு சப்பி சாப்பிடுவேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த ஊறுகாய். எல்லாருக்குமே பிடிக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்களும். இப்போ நெல்லிக்காய் சீசனு, நெல்லிக்காய் நிறையா வருது. நீங்களும் வாங்கி செய்யுங்க கட்டாயம். ஊறுகாய் ஆறிடுச்சு பாருங்கள், பாட்டில் ரெடி ஆயிடுச்சு. இது ஏற்கனவே ஊறுகாய் பாட்டில் தான். நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். சின்ன பாட்டிலாக இல்லை. ஊறுகாய் பாருங்கள், சூப்பராக அப்படியே எண்ணெய் திரண்டு அப்படியே இருக்குது. போட்டு வச்சிடலாம். நீங்கள் போட்டுட்டு மூடி போடாத துணி கட்டி வைங்க பாருங்கள். வருஷ கணக்கு அப்படியே கெடாது, அப்படியே இருக்கும். கைப்படக்கூடாது, ஸ்பூனில் தான் எடுக்கணும். கரண்டி ஸ்பூனில் தான். செம்ம வாசனை பாருங்க, வாயில் எச்ச ஊறுது சாப்பிட்றது. இந்த பெருங்காயம் வாசனை, இந்த வெந்தயம், கடுகு, பெருங்காயம், இந்த நல்ல வாசனை. அப்படியே இப்போ கொஞ்சம் சாதம் போட்டு இதில் பெரட்டி சாப்பிட்டு தான் விடுவேன் நான். அவ்வளோ வாசனை பாருங்கள். இதில் நம்ம சாதம் போட்டு பரட்டி சாப்பிட்ணும். இதுக்கு ஒரு ஒயிட் கிளாத் இதுலேயே கொஞ்சம் கட் பண்ணி கட்டி வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும். வாங்க, ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக. இது நிறைய போடணுன்னா 1 கிலோ இது வாங்கினா தான் சரியாக இருக்கும். இது ஒரு அரை கிலோ 1 கிலோவுக்கு மேலேயே வாங்கணும். அப்போ தான் இந்த பாட்டில் நிறைய செய்ய முடியும். இப்போதைக்கு இது ஓகே. ஊரில் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. சும்மா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக சாதம் போட்டு இப்படியே வானலில் பெரட்டி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் அந்த ஊறுகாயினுடைய டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டு. இப்படி போட்டு பேசக்கூட முடியல, வாயில் அவ்வளோ எச்ச ஊறுது. உண்மையாலுமே ரொம்ப எச்ச ஊறுது. இப்போ பிள்ளைங்கள்லாம் வந்துட்டாங்க. சாயந்தரம் மழை பெய்யுது, ஏதாவது செஞ்சு கொடுக்க சொல்கிறாங்க. என்ன செய்யுதுன்னு தெரியல. வாங்க பாருங்க, செம்ம டேஸ்ட். நீங்களும் இது மாதிரி பரட்டி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது. வானதை மட்டும் வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க, இதே மாதிரி சாப்பிடுங்க.